ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியல் எடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசன் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வெண்பா நீ வந்து இப்போ வந்து சாப்பிட்லன்னா கண்டிப்பாக வந்து நான் வந்து உன்னை வந்து அடிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பாவை வந்து மிரட்டிக்கிட்டு வந்து இருக்காரு. தாத்தா நீ வந்து தாத்தாவா இல்லை வந்து சொட்டத்தலை மண்டையாடா, உனக்கு வந்து என்னடா கொழுப்பு இருக்கணும், அந்த புள்ள வந்து என்னடா பண்ணுச்சு, நீ வந்து அந்த புள்ளையை வந்து கொண்டுட்டு வந்து இங்கே வந்து சித்திரவதை பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தியா, இல்லை வந்து எப்படியாச்சும் வந்து அந்த பிள்ளைக்கு வந்து நம்ம வந்து வாழ்க்கை வந்து கொடுப்போம், புதுசான அம்மா இல்லை அப்படின்ற ஒரு ஃபீலை வந்து கொடுக்கக்கூடாது, அப்புறம் அப்பா இல்லைன்ற ஃபீல் வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ வந்து கூட்டிகிட்டு வந்தியான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே. ஆனால் நீ இதெல்லாம் கூட்டிகிட்டு வந்து பேசுகிற பேச்சை வந்து பார்த்தா எனக்கே வந்து பயமாக இருக்கே, எங்கே நீ வந்து அந்த புள்ளையை வந்து ஏதாச்சும் வந்து பண்ணிடுவியோ அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே எதானா வந்து பண்ணி தொலை, ஆனால் வந்து விஜய் கண்ணில் மட்டும் நீ வந்து பட்டுறதை கண்டிப்பாக வந்து விஜய் வந்து உன்னை அடிக்கிறதுல வந்து தயங்கவே வந்து மாட்டார். பட்டான்னு ஒரு அடி அடித்தா போதும், நீ வந்து சுருண்டுக்கிட்டு வந்து விழுந்து போயிடுவ. அந்த மாதிரி வந்து இருக்குது. நீ விஜய்க்கும் உனக்கும் வந்து தாங்காது. நீ வந்து கண்ணுக்கு தெரியாமல் வந்து எங்கேயாச்சும் வந்து ஓடி போயிரு, அதுதான் வந்து உனக்கு வந்து நல்லது. அந்த பத்து நாள் முடிஞ்சு வந்து கேப்பில் வந்து வெளியே வந்தாருன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நீ வந்து இருக்கவே வந்து மாட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கோ. மேலும் மேலும் வந்து நீ இவங்க வந்து இருந்தால் வந்து நமக்கு வந்து ரொம்ப டார்ச்சராக தான் வந்து இருக்கும். இதனால் வந்து இவங்களை வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து எதுனாலே வந்து பண்ணுறதுக்கு வந்து ரெடி ஆகிடுவார். அந்த மாதிரியான ஒரு கொலை வெறியில் வந்து உங்கள் மேலே வந்து இருக்கார் கதிரேசன். நீங்கள் வந்து உஷாராக இருக்கிறது வந்து கொஞ்சம் நல்லதே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நிஷாவுக்கு வந்து இப்போ என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வெண்பா வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்கா, வெண்பா வச்சே நம்ம வந்து எப்படியாச்சும் வந்து விஜயை வந்து கரெக்ட் பண்ணி அவரை வந்து மறுபடியும் வந்து நாம் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிஷா வந்து யோசிக்கிறாங்க. என்னடா இது மானங்கட்டத்தனமாக இருக்கே, ஒரு ஆளுக்கு வந்து எத்தனை பேர், அந்த பக்கம் போனால் ரஞ்சிதா, இந்த பக்கம் வந்தால் நிஷா, அப்போ மல்லியை வந்து என்ன லாலிபப் சாப்பிட்றதுக்கு வந்து வந்திருக்காங்களா என்னன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து ஒன்றும் புரியலையே. அவங்க வந்து என்ன லாலிபப் சப்பிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜாலியாக வந்து ஓ நீங்கள் கொஞ்ச நாளா, ஓ நீ கொஞ்ச நாளா, ஓ நீ கொஞ்ச நாளா, ஓ எடுத்துக்கோ, இது என்ன வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லையே, வாடகைக்கு விட வேண்டிய மிஷின் தானே அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி வந்து என் புருஷனை வந்து ஆளாளுக்கு வந்து பங்கு போட்டுட்ருக்கீங்களா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மல்லியோட மைண்ட் வாய்ஸ் வந்து இருக்க போகுது. அந்த பிளானுக்காக தான் வந்து நிஷா வந்து பிளானை வந்து போட்டு எப்படியோ வந்து டாடி சொன்ன மாதிரி வந்து நம்ம வந்து என் அப்பா சொன்ன மாதிரி ஏதோ வந்து பண்ணி இப்போ வந்து வெண்பா வந்து கூட்டுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பத்து நாளைக்கு கழித்து அதுக்கப்புறம் கேட்டு என்னது கோர்ட்டில் வந்து கேஸ் வந்து வருதோ என்ன மண்ணாங்கட்டி வருதோ அதெல்லாம் வந்து அப்புறம் வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கண்டிப்பாக வந்து அங்கே என்ன நடக்குது அப்படின்றத வந்து நம்ம வெண்பா மூலிமா வந்து தெரிஞ்சுக்கிட்டு வெண்பா வந்து எப்படியாச்சும் வந்து கம்யூனிகேட் வந்து பண்ணால் மட்டும் போதும் மல்லிக்கு. அப்படி வந்து கம்யூனிகேட் பண்ணால் கண்டிப்பாக வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்க இந்த ஃப்ளோவில் வந்து போயிட்டுருக்காங்க, இந்த மாதிரியெல்லாம் வந்து ஐடியா வந்து பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம மல்லிக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து விஜய்க்கும் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து விஜய் தானே வந்து ஜெயில் வாழ்க்கையை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறது. அந்த ஜெயில் வாழ்க்கை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்கனவே வந்து அவருடைய பிஸ்னஸ் இதில் வந்து கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து தெரிய வந்திருக்கும். அதில் வந்து ஃபுல்லாக வந்து லாக்கப்பில் வந்து வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஒரு பக்கம் புரட்டி அவர் வந்து எப்படி வந்து வெளியே வருவார், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற சுச்சுவேஷன் எல்லாத்தையுமே வந்து விட்டு வந்து அவர் வந்து எப்படி வந்து வெளியே வருவார், மீண்டு வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. கண்டிப்பாக வந்து ரொம்ப சிக்கலான ஒரு விஷயத்தில் வந்து விஜய் வந்து மாட்டிகிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருதுங்க. இதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து ராஜேஸ்வரி அப்படின்ற ஒரே ஒரு பேர் தான். ராஜேஸ்வரி அவளை வந்து அடித்தா புதைச்சா வந்து சரியாக வந்து போயிடுங்க. மறுபடியும் வந்து இந்த கேஸை வந்து நோண்டுறதுக்கு வந்து காரணமாக இருந்தவளும் வந்து அவள் தான். அதே மாதிரி அந்த கேஸுடைய விசாரணையை வந்து வந்து வருது, அதுக்கப்புறம் வந்து உங்களை வந்து ஜெய் இது என்னது கோர்ட்டுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நோட்டீஸ் வந்ததையும் வந்து சொல்லலை. இதெல்லாம் வந்து பண்ணி வச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி நோட்டீஸ் வந்ததை வந்து கண்டிப்பாக வந்து மல்லிக்கிட்ட சொல்லி தான் மல்லியை வந்து பிளாக்மெயில் வந்து பண்ணீங்க. மறுபடியும் வந்து நீங்கள் வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்ருக்கீங்களா? ஒரு ஆணியும் உங்களால் வந்து இதுக்கப்புறம் வந்து புட்டங்க கூட முடியாது, ஆட்ட கூட முடியாது. ஏன்னா வந்து மல்லி வந்து இதுக்கப்புறம் சொல்லிட்டாங்க, நான் மல்லி இதுக்கப்புறம் நான் தாண்டி உங்களுக்கு வந்து வில்லி அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. சூப்பர் மல்லி, நீ வந்து வில்லியாகவே இரு, நீ வந்து மல்லியாக இருக்காத, வில்லியாக இரு அவங்கக்கிட்ட. அப்போ தான் வந்து நீ வந்து அவங்கக்கிட்ட வந்து ரொம்ப வந்து கேர்ஃபுல்லாக வந்து நீ வந்து ஹேண்டில் பண்ணுவ. இல்லைன்னு வச்சுக்கோயேன், நீ வந்து கோட்டை விட்டுட்டு தான் வந்து இப்போ வந்து நிற்கிற மாதிரி தான் வந்து நின்றுட்டு நீ வந்து நான் வந்து நான் தாண்டி உங்களுக்கு வந்து வில்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சவால் மட்டும்தான் வந்து விட்டுட்ருக்கணுமே தவிர மற்றபடி நீ வந்து அந்த கேஸில் வந்து வின் பண்ணுறதுக்கு வந்து அருகதை அற்றவ அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் சொல்லி சொல்ல முடியும். ஏன்னா வந்து நீ வந்து எந்த ஒரு முயற்சியுமே வந்து எடுக்கல. முயற்சி எடுத்தது என்ன, விஜய்க்கு வந்து டிவோர்ஸ் வந்து கொடுத்துட்டா நான் நமக்கு சாதகமாக வந்து சாட்சி வந்து சொல்லி சொல்லிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் இப்போ வந்து எப்படி ஆச்சு அப்படின்னு நினச்சி பார்த்தீங்களா? இதுக்கப்புறமாச்சும் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து நம்புறதை வந்து விட்டுட்டு நீங்களாக வந்து சுயமாக வந்து எதனா ஒரு ஐடியா வந்து வச்சு விஜய் வந்து வெளியே எடுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். மற்றபடி வந்து நீங்கள் சுயமாக யோசிக்கலை, அவ்வளோதான், நீங்கள் வந்து முடிஞ்சிட்டிங்க. அடுத்தவங்களை வந்து நாடி போகிறீங்கன்னா நீங்களை வந்து கண்டிப்பாக வந்து உங்களை வந்து முடிச்சு விட்டு தான் வந்து அனுப்புவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் மல்லியோட மூமெண்ட்டெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாபா, சி you, tata.